கண்ணியமானவர்களே, துல்கஅதாவுடைய கடைசி தினங்களில் இருக்கிறோம். வரக்கூடிய மாதம் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம், முக்கியமான மாதம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பல விடயத்தின் மீது சத்தியம் செய்கிறான். அல்லாமா இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அத்திபியானு ஃபீ அக்ஸாமில் குர்ஆன் என்ற கிதாபிலே குறிப்பிடுகிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சில விடயத்தின் மீது சத்தியம் செய்கிறான். அப்படி அல்லாஹ் சத்தியம் செய்வதாக இருந்தால் அது சாதாரணமான விடயமாக இருக்காது. ஆச்சரியமான புதுமைகள், அதிசயங்கள், சிறப்புகள், பல கருத்துக்கள் அதற்குள்ளால் உள்ளடங்கி இருக்கும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே நூன் வல் கலமி வமா யஸ்துரூன், பேனையின் மீது சத்தியம் செய்கிறான். கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு விடயத்தின் மீது ஏன் அல்லாஹ் சத்தியம் செய்கிறான் என்று பல பக்கங்களுக்கு எழுதப்பட்டிருக்கின்றன. கண்ணியமானவர்களே, இன்னும் ஒரு ஆயத், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூராவிலே ஐந்து விதமான குதிரைகளின் மீதும் சத்தியம் செய்கிறான். வல் ஆதியாத்தி துப்ஹா, மூச்சை இறைத்துக் கொண்டு வேகமாக மூச்சை விட்டுக்கொண்டு ஓடக்கூடிய குதிரைகளின் மீது சத்தியமாக. வல் மூரியாத்தி கத்ஹா, நாம் என்ன செய்வோம்? அந்த குதிரையுடைய கால்ல இரும்பாலான லாடங்களை பொருத்துவோம். அந்த லாடத்துடன் அது ஓடும் பொழுது, அது வேகமாக செல்லும் பொழுது கற்கள்லையோ பாறாங்கல்லையோ பட்டால் தீப்பொறி கிளம்பும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் இப்படியாப்பட்ட குதிரைகள் மீதும் சத்தியம் செய்கிறான். ஓடும் பொழுது அதனுடைய காலில் இருக்கக்கூடிய லாடம் கற்பாறையில் கற்களில் பத்து பொறியை கிளப்பக்கூடிய குதிரைகளின் மீது சத்தியமாக. அதிகாலை நேரம், சுபஹுடைய நேரம், எதிரிகளை திடீர் தாக்குதல் நடாத்தக்கூடிய குதிரைகள் மீது சத்தியமாக. ஓது ஓடும் பொழுது புழுதிகளை தூசிகளை கிளப்பிக் கொண்டு ஓடக்கூடிய குதிரைகளின் மீது சத்தியமாக. எதிரிகளுடைய படையிலே பாய்ந்து துவம்சம் செய்யக்கூடிய குதிரைகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் குதிரைகள் மீது சத்தியம் செய்கிறான். ஏன் குதிரைகள் மீது சத்தியம் செய்கிறான்? அது வேறு தலைப்பு கண்ணியமானவர்களே. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி முக்கியமான பல விடயங்கள் மீது சத்தியம் செய்துவிட்டு காலத்தின் மீதும் அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. இன்னொரு தப்சீர், அஸ்ருடைய நேரம், மாலை நேரத்தின் மீது சத்தியமாக. காலத்துடைய ஒவ்வொரு பகுதி, ஒவ்வொரு பார்ட், இதன் மீதும் அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். வல்லைல், இரவின் மீது சத்தியமாக. வஷம்ஸ், சூரியன் மீது சத்தியமாக. வல் கமர், சந்திரன் மீது சத்தியமாக. வன்னஹார், பகல் மீது சத்தியமாக. வத்துஹா, முற்பகல் நேரத்தின் மீது சத்தியமாக. வல் விடியற்காலை சுபஹுடைய நேரத்தின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் பல இடத்தில் காலத்துடைய ஒவ்வொரு பகுதிகளின் மீது சத்தியம் செய்கிறான். இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா கூறுகிறார்கள், ஏன் லிஅன்ன ஸமன கீமத்துன் இன்தல்லாஹி தஆலா, ஏனென்றால் காலம் என்பது அல்லாஹ்விடத்தில் மிக பொறுமதியானது. டைம் is gold என்று சொல்வோம். அல் வக்து கஸ்ஸஹப், நேரம் என்பது பொன்னை போல், நேரம் என்பது தங்கத்தை போல். ஒரு வினாடி சென்று விட்டால் என்ன கோடி ரூபாய் கொடுத்தாலும் அந்த வினாடியை, அந்த ஒரு செகண்ட் எடுக்க முடியுமா? கண்ணியமானவர்களே, முடியாது. காலம் சென்றால் சென்றது தான், மீட்டி அந்த காலத்தை நம்மால் எடுக்க முடியாது. நம்முடைய சொத்துக்கள் அனைத்தையும் செலவழித்தாலும் சரி, காலம் போனது போனது தான், திரும்ப எடுக்க முடியாது. கீமத்து ஜமன் இந்தல் உலமா, உலமாக்களிடத்திலே உலமாக்கள் இந்த நேரத்தை எப்படி பயன்படுத்தினார்கள், எப்படி பெருமதியாக கருதினார்கள் என்று அப்துல் அப்துல் ஃபத்தாஹ் அபு குஸா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சிறந்த ஒரு கிதாபையும் எழுதியிருக்கிறார்கள் நேரத்துடைய பெருமதியை பற்றி. ஆக கண்ணியமானவர்களே, இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலத்துடைய ஒவ்வொரு பகுதிகளை பகுதிகளின் மீது சத்தியம் செய்துவிட்டு வலயாலின் அஷ்ர், பத்து இரவுகளின் மீது சத்தியமாக என்று கூறுகிறார். பத்து இரவுகள் என்று சொன்னா என்னது கண்ணியமானவர்களே? பத்து இரவுகள். ஏன் அல்லாஹ் இந்த பத்து இரவுகள் மீது சத்தியம் செய்கிறான்? அந்த இரவுகளிலே என்ன இருக்கிறது? என்ன ஆச்சரியங்கள் மறைந்திருக்கிறது? என்ன சிறப்புகள் ஒளிந்திருக்கிறது? கண்ணியமானவர்களே, ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், தஃப்சீருடைய உலமாக்களின் தலைவர் ஹஜ்ரத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார், சொல்கிறார்கள், வலயாலின் அஷ்ர் என்று சொன்னால் என்ன கருத்து தெரியுமா? அந்த எந்த இரவு தெரியுமா? அஷ்ரு தில் ஹிஜ்ஜா, வரக்கூடிய துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து நாள். நாம் துல்ஹிஜ்ஜாவை முன்னோக்கி கொண்டிருக்கிறோம். அந்த நாட்களை அடையக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. இந்த துல்ஹிஜ்ஜா இஸ்லாத்துடைய வருட மாதங்களில் கடைசி மாதம் துல்ஹிஜ்ஜா. இந்த மாதத்தை நாம் முன்னோக்குகிறோம். இந்த மாதத்துடைய முதல் பத்து நாட்களை தான் அல்லாஹ் இந்த இடத்திலே கூறுகிறான். அந்த பத்து இரவுகளின் மீது தான் அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். அலி அறியப்பட்ட நாட்களில் அல்லாஹ்வுடைய பெயரை ஞாபகம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அந்த அறியப்பட்ட நாட்கள் எது? இப்னு அப்பாஸ், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹா, ஜமாஹிரா ஜும்ஹூருடைய உலமாக்கள் கூறுகிறார்கள், அந்த அறியப்பட்ட நாட்கள் எது தெரியுமா? துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து நாள். இந்த முதல் பத்து நாளில் அதிகமாக அல்லாஹ்வுடைய பேரை ஞாபகம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். கண்ணியமானவர்களே, புகாரியுடைய ரிவாயத், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மல் அமலு ஃபீ அய்யாமின் அஃதல மின்ஹா ஃபீ ஹாதிஹி. இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து நாட்களில் செய்யக்கூடிய அமலை விட மிக சிறந்த அமல் வேற எந்த நாட்களிலும் செய்யக்கூடிய அமல்கள் கிடையாதுன்னா, இந்த அமல் இந்த பத்து நாட்கள் செய்யக்கூடிய அமலை விட அவர் வேறு மற்ற நாட்கள் செய்யக்கூடிய அமலுக்கும் இந்த பத்து நாள் செய்யற அமலுக்கும் ஈடாகாதுன்னா, மல் அமலு ஃபீ ஐயாமி, ஏனைய நாட்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு அமலும் சிறப்பாக இல்லை. அஃதல மின் ஹாதிஹி, இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து நாட்கள் செய்யக்கூடிய அமலை விட என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவ்வளவு சிறப்பு இருக்குது இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து நாள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு ரிவாயத் அபூ தாவூத் திர்மிதியில வருது. இதே ரிவாயத் ஒரு வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றி சொன்னார்கள், அஹப்ப இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல் இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் தான். துல்ஹிஜ்ஜாவுடைய இந்த முதல் பத்து நாட்டில் செய்யக்கூடிய அமல் தான் அல்லாஹுக்கு மிக மிக விருப்பமான அமல். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய ரிவாயத் இமாம் அல்பானி ஸஹீஹு தர்கீப் வ தர்ஹீப் என்ற கிதாபுல கொண்டு வராங்க. இதே ரிவாயத் ஒரு வார்த்தை வித்தியாசம், அஸ்கா இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் மிக பரிசுத்தமான அமல், வலா அஅஸம அஜ்ரன், மகத்தான கூலிகள் கொடுக்கக்கூடிய அமல்கள் இந்த பத்து நாளுடைய அமல்கள். நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக விருப்பமான, மிக சிறந்த, மிக தூய்மையான, அதிகமான கூலிகள் பெறக்கூடிய அமல்கள் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து நாட்கள் செய்யக்கூடிய அமல். இதனால் தான் அல்லாஹ் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து நாளை கண்ணியப்படுத்தியிருக்கிறான், சத்தியம் செய்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, பஸ்ஸார் இப்னு ஹிப்பானுடைய ரிவாயத், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அஃதலு அய்யாமி ஸனா, இந்த உலகத்துடைய நாட்களில் மிக மிக சிறந்த நாட்கள் எது தெரியுமா? ஐயாமுல் அஷ்ர், இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து நாள். வருடத்துடைய முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களிலும் அல்லாஹ் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து நாளை தான் கண்ணியப்படுத்தியிருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.